அதனால என்ன திராவிடியார்னு நினைச்சிடாதீங்க நீங்களும். அதனால இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிரச்சனை அது தேசிய அளவில் எந்த அளவுக்கு பாதிக்குங்கிறத மட்டும் இரண்டு நிமிடத்தில் சொல்லி விடைபெறுகிறேன். நம்ம பாகிஸ்தான் பிரச்சனையை பற்றி மட்டும் பெருசாக பேசிட்டு இருக்கோம். வரக்கூடிய காலகட்டத்தில் காஷ் காஷ்மீர் போன்று கேரளாவும் தமிழ்நாடும் மாறிவிடுமோ என்ற ஒரு அச்சம் ஏற்படுகின்றது. இங்கே இருக்கிற பெரியவங்களாம் நினைக்கலாம், தமிழகம் என்றும் தேசியத்தின் பக்கம் தானே என்று. பாரத நாட்டு விடுதலை போரில் மகாராஷ்டிரம், வங்கம், பஞ்சாப் போன்ற பகுதிகள் எந்த அளவுக்கு பங்களிப்பு கொடுத்ததோ அதை போன்ற பங்களிப்பை சற்றும் குறைவில்லாமல் கொடுத்தது தமிழகம். ஆனால் அதே நேரத்தில் இங்கிலாந்தில் இருந்தபடியாவது எங்களை ஆட்சி செய்யுங்கள், எங்களுக்கு விடுதலை வேண்டாம் என்று எதிர்கருத்து உருவாகி இங்கே விஷ விதையை விதைத்தது அதே காலகட்டத்தில் தான். அதன் நீட்சியாக இன்றைக்கு எந்த அளவுக்கு போயிருக்கின்றது என்றால், பிபின் ராவத் அவர்கள் மரணமடைந்த பொழுது நீங்க சோசியல் மீடியால இதெல்லாம் ஆராய்ச்சி செய்வியா அப்படின்னு யாராவது கேட்டீங்கன்னா சின்ன சின்ன விஷயங்கள் எவ்வளவு தூரம் கொண்டு வந்து நிறுத்துதுங்கிறதுக்கு சொல்றேன். இந்த ஸ்மைலி எமோஜி போட்டு பிபின் ராவத்தை மரணத்தை கொண்டாடியது ஒரு கூட்டம். அந்த பேர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரே பேட்டர்ன்ல மர்ம நபர்கள் பெயரா இருக்கும். இப்ப முந்தா நாள் பிளைட் கிராஷ் குஜராத்தில் ஆன போது டைம்ஸ் ஆஃப் இந்தியா அதனை பற்றி விரிவான செய்தியை போட்ட போது அந்த செய்தியில் சிரித்து வைத்தவர்கள் யார்? அதே போன்று தமிழகத்தில் ஆபரேஷன் சிந்தூரை பற்றி தரக்குறைவாகவும் பாகிஸ்தானுடன் நாம் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும் என்றும் ஊடக நெறியாளர்கள் உட்பட, நான் பேரை சொல்ல விரும்பல, அரசியல் கட்சியில் இருப்பவர்கள் சமூக போராளிகள் என்ற பெயரிலே இயங்கக்கூடிய பல கழிசடைகளும் மோடி அவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வேண்டும், பாகிஸ்தானுடன் யுத்தம் கூடாது என்றெல்லாம் வகுப்படுத்தார்கள். அவற்றையெல்லாம் எதிர்த்து அதற்கு எதிர்வினையாக பாரதிய ஜனதா கட்சியைச் சேர்ந்த சகோதரிகள் கமிஷனர் அலுவலகம் சென்று புகார் கொடுத்தார்கள். நானும் வேறு சில சோசியல் மீடியாவில் இருக்கக்கூடிய பதிவுகளை எடுத்து கமிஷனர் கமிஷனர் ஆபீஸில் புகார் கொடுத்தேன். அதற்கெல்லாம் இன்று வரை நடவடிக்கை இல்லை. ஆனால் சமூகத்தில் எந்த பதட்டமும் ஏற்படுத்தாத ஃபேக்சுவல் எரர் போன்று எழுதிய அருமை சகோதரர் பத்ரி சேஷாத்ரி, ஜான் ரவி, கட்டெரும்பு, காஞ்சிபுரம் என் அருமை தம்பி தற்போதைய மாவட்ட தலை மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய பாஜக மாவட்ட தலைவராக இருக்கக்கூடிய ஜெகதீசன், குரோம்பேட்டை ஃபயர் சதீஷ், திருச்சி புகழ் மத்தேந்திரன் மற்றும் ஏராளமான பாஜகவினர், இந்து முன்னணியினர் இந்த திராவிட மாடல் ஆட்சியால் எதிர்கருத்து தெரிவித்து இந்த ஆட்சியை விமர்சித்தார்கள் என்ற காரணத்திற்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைத்தார்கள். இங்கே தேசியத்திற்காக பாடுபடக்கூடியவர்கள், தேசியத்திற்காக கருத்து தெரிவிப்பவர்களை சிறையில் அடைக்கின்றார்கள். தேசியத்திற்கு எதிராக பேசுகின்றவர்கள் சுதந்திரமாக உலா வருகின்றது அவலம் இந்த தமிழகத்திலே இருந்து கொண்டிருக்கின்றது. இதுல இன்னொரு விஷயமும் இருக்கு. தமிழகத்தில் என்றைக்கெல்லாம் தீய சக்திகள் வலுப்பெறுகின்றதோ அன்றைக்கு மாற்று சக்தியும் தேசிய சக்தியும் வலுவிழந்து இருந்தது. என்றைக்கெல்லாம் தேசிய சக்தியும் மாற்று சக்தியும் மிக வலுவாக எழுச்சி பெற்றதோ அப்போதெல்லாம் இந்த தீய சக்தியானது வீழ்ந்தது. இந்த தீய சக்தியானதுதான் ஒன்றிய அரசு என்று பேசி வருகின்றது. இந்த தீய சக்தி தான் பாரத நாட்டிற்கு எதிராக செயல்படக்கூடியவர்களை ஊக்குவிக்கும் விதமாக செயல்படுகின்றது. ஆனால் அதே தீய சக்தியே ஆபரேஷன் சிந்தூரின் எழுச்சி தமிழனிடம் இருக்கும்போது அதை பார்த்துவிட்டு தேசிய கொடியை எடுத்துக்கொண்டு தெருவிலே வந்து உங்களை ஏமாற்ற முனைகின்றது. அதை மறந்து விடாதீர்கள். இதை நெஞ்சிலே கொண்டு செயல்படுங்கள். நன்றி. வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். பாரத் மாதா கி ஜெய்.